வாணலில் 1 கப்பு ஜீரகம், 1 கப் மிளகு, அரை கப் தனியா. எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். சூடேற்றினா போதும், நல்லா வறுக்கக்கூடாது. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அதிகமாகவே இருக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாய், இதுவும் ட்ரையாக தான் வறுத்துக்கணும். கொஞ்சம் மிளகு ஜீரகம் தனியாக அரைச்சிக்கலாம். அப்புறம் மிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பல்ஸ் அடித்தா போதும், நல்லா அரைக்க வேணாம். அந்த மிளகாலாம் திரி திரியாக இருக்கணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். இதில் துவரம் பருப்போ கடலைப்பருப்போ போடலை, அது ஆப்ஷன் தான். இதை போட்டாலே ரசம் நல்லாயிருக்கும். இப்போ போட்டிங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்காது, இந்த வாசனையை அதை அடக்கிடும். அதனால் நான் போடுறதில்ல. இந்த தூள் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதிகமாக போட்டோம்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தூள் அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்களும் இந்த தூள் அரைச்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.